சார்பாக நடைபெற்ற இந்த இரண்டு பிரிவு பெரிய மாடு சிறிய மாடு பந்தயங்களில் வெற்றி பெற்ற மேலையான்பட்டி வெற்றிவேல் ராணா சுதன் தேவன் அவர்களுக்கு ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடி நந்தன். பெரிய மாட்டுக்கு போத்துங்க. மணாக்கிப்பட்டி வாசுதேவன் அவர்களோட மாட்டுக்கு வெற்றி கோப்பை வழங்குவார்கள். அதை வழங்குபவர்கள் சீனா உதயகுமார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் S.S. கோட்டை அவர்களுக்கு கமிட்டர் சாமிக்குமார் அவர்கள் மாடு 13,001 பெறுகிறது. அதை ஓட்டி வந்த சாரதி 18ஆம் குடி மணி. விடுங்கப்பா, அது மாடு நோக்கத்துக்கு கிட்ட நீங்க போய் எதுக்கு எடுங்க. ML textiles weekends showroom Andaman அவர்கள் வழங்குகிறார்கள். இரண்டாவது பரிசு 13,001. கவரை பாத்துக்கப்பா, நீயும் பாத்துக்க, பாத்து கொடுங்க. ஓகே. மூன்றாவது பரிசு 11,000 சூப்பர் மார்க்கெட் தனசேகரும் முத்தும் ஓட்டிட்டு வந்திருக்காங்க அந்த மாட்டை. மூன்றாவது பரிசு 11,001 S.S. கோட்டை அஜா சூப்பர் மார்க்கெட் பெறுகிறது. முத்து தனசேகர் அந்த மாட்டை ஓட்டினாங்க. சுரேஷ் அண்ணன் இல்லையா? அது சார்பாக நீங்க கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் கொடி கௌதம் அவர்களுடைய மாடு பெறுகிறது. ஆமா, அதை ஓட்டி வந்த சாரதி கௌதம், மாட்டின் உரிமையாளர். அதே போல் ஒன்றை வழங்குபவர்கள் ஜே கருவாண்டி கோயில் பாண்டிச்சாமி. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வந்து வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் பாண்டி கோயில் பாண்டிச்சாமி. அதை ஓட்டி வந்த சாரதி ராமச்சந்திரன். கொடிக்கு 12,001 பாண்டி கோயில் பாண்டிங்க. 1001 வந்து வாங்கு. இருக்காப்ல இருக்காப்ல. அந்த மாட்டை ஓட்டி கொடிக்கு முதலாவதாக இருக்காரா? அவங்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. பரிசு 10,001 வழங்குவோர் AL Karuppaiya என்ற பூசையல்சன் எஸ் சூர்யா நகர் அவர்கள் பொன்னாடை போற்றி பெறுகிறது. மோகன் சாமிக்குமார் அவர்கள் மாடு பெறுகிறது. அதை ஓட்டி வந்த சாரதி 18ஆம் குடி மணி. மூன்றாவது பரிசு 8,001. அந்த பரிசை பெறும் மாட்டின் உரிமையாளர்கள் உங்கள் S.S. கோட்டை அருகாமையில் உள்ள கொண்டலேந்தன்பட்டி பவித்தாரணி. நீங்க சில்ல நீங்க கொண்டலேந்தன்பட்டி பவிதாரணி அவர்கள் 8,001 இது கௌரவிக்கப்படுகிறது. ரமேஷ் சியாமுத்துப்பட்டி அவர்கள் வழங்குகிறார்கள்.
அன்பளிப்பாக.